அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு அரோரா அடித்தாங்க பாருங்க ஒரு அடி, கமருதினால எழவே முடியல. அப்படிப்பட்ட ஒரு அடி. லிட்ரலாக சொல்கிறேன், கைத்தட்டெல்லாம் வந்து பிச்சுக்கிச்சு அரோராவுக்கு. ஏன்னா சம்பவம் அந்த மாதிரி மக்களே, வேற மாதிரி சம்பவம். திடீர்னு கமருதீன் வந்து நல்லவன் ஆயிடுவாப்லையா, திடீர்னு காதல் வேணாம் கன்றாவி வேணாம் அப்படின்னு சொல்லி போயிடுவாப்லையா. நல்லா ரொமான்டிக்காக வந்து பேசிட்டு மயக்க மறைச்சு பேசுறது, மோட்டார் ரூம் வரைக்கும் போய் வர்றது அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் பண்ணிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா, நீ ஒரு வில்லி, எப்பயுமே அந்த ஒரு ஷேடு உனக்கு வந்து இருக்குது, நீ ஒரு பாதி மட்டும்தான் ரொமான்டிக் காட்டுற, பாதி மொத்தமே வில்லனிசத்தை தான் காட்டுற, ஸோ அதனால் உன் கூட எனக்கு பேசவே பிடிக்கல, இதுக்கப்புறம் நீ பேசுன அப்படின்னா என் வாயில் அசிங்க அசிங்கமாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை கழட்டி விட்டாப்புல கமருதீன். சரி கழட்டி விட்டாப்லையா, சரி நல்ல புள்ளியாக மாறிட்டாப்புல அப்படின்னு சொல்லி நம்மளும் எதிர்பார்த்தா அங்கே தான் வச்சாங்க நம்மளுடைய அரோரா சிங்க்லர் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. இது தாண்டா பாயிண்ட்டு, இப்படி தாண்டா பேசணும் அப்படிங்கிற மாதிரி தரமான செய்கை. என்ன மக்களே, என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சேதுபதி இருக்கார்ல, அந்த மனுஷன் ஒரு கேள்வி கேட்டாப்ல, வீட்டு ஆட்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் யாராவது சேஞ்ச் ஆயிருக்காங்களா இமீடியட்டாக, அதுவும் இன்னைக்கு உடனே அட்டிய மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா யாராவது சேஞ்ச் ஆயிருக்காங்களா, இல்லை சேஞ்ச் ஆகாத ஆட்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்மளுடைய அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனை பற்றி சொல்கிறாங்க. ஓகேவா? ஆனால் அதுக்கு முன்னாடி கமருதீன் அவர்கள் வந்து பார்வதியை சொல்லியிருப்பாங்க, பார்வதி கமருதீனை சொல்லியிருப்பாங்க. ஆனால் இளவு எங்கேனா போய் சொல்ல தொலைங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்கள சொல்கிறது, இவங்க இவங்கள சொல்கிறது, இதில் வேறு காதல் கன்றாவி வேறு ரெண்டு பேரும் வேறு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஏன்னா வாரமெல்லாம் ஒன்றா ஒட்டிக்குவாங்க, வீக்கெண்ட் ஆனால் தனியாக பிரிஞ்சுப்பாங்க. இவங்களை பற்றி அவங்க சொல்கிறது, அவங்கள பற்றி இவங்க சொல்கிறது அப்படின்ற மாதிரியே ஒரு கேமை கொண்டு போய் கேவலமாக பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஆனால் அரோரா அக்கா எழுந்தாங்க பாருங்கள், வேற மாதிரி சம்பவம் மக்களே. என்ன சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் இருக்கார்ல சார், அவர் இமீடியட்டாக சேஞ்ச் ஆகிட்டார் சார். ஆனால் உள்ள முகர்ந்து உள்ளம் வருந்தி அவர் சேஞ்ச் ஆனாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது சார், நான் வேணால் அடித்து சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏமா அப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்குற மாதிரி கேட்டால் அதுக்கு சொல்கிறாங்க, திவ்யா கிட்டெல்லாம் வந்து சடனாக அவங்க அக்கா வந்ததுக்கப்புறம், அதாவது கமருதீனோட அக்கா வந்ததுக்கப்புறம் திவ்யா கிட்ட கட்டி அணைச்சி சாரியெல்லாம் கேட்டாங்க சார். ஆனால் அந்த சாரி நேர்மையாகவும் உள்ளத்துலேருந்தும் கேட்ட மாதிரி வந்து தெரியல, அந்த வன்மமும் கோபமும் மனசுக்குள்ளே வச்சுட்டே வந்து கேட்ட மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் சார். கமருதீன் எப்பயுமே அப்படி தான் சார், இன்னும் மாறலை சார், அவன் மாறுற மாதிரி நடிக்கிறான் சார் அப்படிங்கிற மாதிரி அரோரா போட்டு அப்படியே போட்டு உடச்சி விட்டாங்க. கமருதீனுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் வேறு அப்படியே முழிக்கிறாப்புல, கையை தூக்குறாப்புல, நான் சொல்கிறேன் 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 அப்படின்னு சொல்லி. இதில் என்னடா ஆச்சு அப்படின்னா, சுபிக்ஷாவும் எந்திரிச்சு அதை தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, கமருதீன் இன்னும் சேஞ்ச் எல்லாம் ஆகலை சார், சும்மா சேஞ்ச் ஆன மாதிரி வந்து காமிச்சிக்கிறாரு. ஏன்னா ஒரு கான்வர்சேஷனில் அவர் சொல்லியிருக்காப்புல, ஃபைனல் வீக்கில் மட்டும் திவ்யா அவர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு சண்டையை போட்டிருந்தா ஓட்டிங் செம்மையாக குறைஞ்சிருக்குல்ல, இல்லை ஓட்டிங்ஸ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்குல்ல, ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணார் சார். ஸோ அந்த ஓட்டிங்ஸை அவர் எதிர்பார்க்குறாரு, மக்கள்கிட்ட நம்ம எப்படி போய் சேர்றோம் அப்படிங்கிறத பார்க்குறாரு, அதனால நடிக்கிறாரோ திருந்தின மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா போட்டு உடைக்கிறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே கமருதீனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உடனே விஜய் சேதுபதி கிட்ட கேட்குறாப்புல, நானும் பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லி, தம்பி நீ உக்காருப்பா, உனக்கு ஆல்ரெடி நிறைய நேரம் கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் பேச வேண்டியதில்லை, நான் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் சொல்கிறார், இல்லை இல்லை நான் உண்மையாலுமே வந்து மனசார தான் வந்து சாரி கேட்டேன் அப்படின்னு சொல்லி திவ்யா கிட்ட சொல்லும்போது, திவ்யா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை கமருதீன் நீங்கள் அப்படி கேட்ட மாதிரி எனக்கு கூட வந்து ஃபீல் ஆகலை, ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த ஓட்டிங்காக தான் நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது, நான் கூட நீங்கள் மனசார கேட்குறீங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சேன் அப்படின்னு சொல்லி நம்ம திவ்யா அவர்கள் போட்டு உடச்சிட்டாங்க. இதுக்கு கமருதீன் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்குறதுனே தெரில. பாவி மனுஷன் என்னடா இப்படி போட்டு இந்த அரோரா போட்டு மொத்தமாக உடச்சி விட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகிப்போச்சு. இதில் அரோராவை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கமருதீன் சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அரோரா நீ இப்படி தான் வந்து பண்ணுவ பேசுவ, எஃப்ஜேவெல்லாம் போனதுக்கு இதுதான் இவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஏண்டா பேசுகிற கான்வர்சேஷனுக்கும் எஃப்ஜே போனதுக்கும் அரோராவுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி தான் வந்து இருந்தது. ஏன்னா அப்படி தான் அவர் பேசுவாப்புல, திடீர்னு இன்னசென்ட் ஆகிடுவாப்புல, திடீர்னு வந்து நல்ல புள்ளி ஆகிடுவார், பண்ணுற வேலையெல்லாம் பண்ணுவார். அதான் சொல்கிறேனே, மோட்டார் ரூமுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாராம். கடைசியாக வந்து இல்லை நீ ஒரு வில்லி, நான் வந்து ரொமான்டிக்காக மட்டும்தான் உங்ககிட்ட பேசினேன் அப்படின்லாம் வந்து பேசினா என்ன மக்களே என்ன மக்களே புரியல எனக்கு. இவனெல்லாம் எவனுமே கேள்வியே கேட்க மாட்டேங்கிறானுங்க. பாவம் அந்த பார்வதியை போட்டு பொழக்கிறானுங்க, இல்லைன்னா அரோராவை போட்டு அடிக்கிறானுங்க. இந்த ரியா தியாகராஜன் அப்படின்னு ஒரு பொண்ணு உள்ளர வந்து வந்துச்சுல்ல, அந்த ரியா தியாகராஜன் வந்து சொல்லியிருக்கோம், இல்லை யார் இந்த 3 பேர் ட்ரையாங்கல்னு ஒன்று போயினுச்சுல்ல, அதில் ஒன்று அரோராவை போட்டு அடிக்கிறாங்க ஏதானா ஒன்று நடந்துச்சு அப்படின்னா, இல்லைன்னா பார்வதியை போட்டு அடிக்கிறாங்க. ஏன்னா சன்ட்ரா ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கான், இவனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்து நடந்துட்டுருக்கு. அவன் ப்ளே பாய் மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு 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 இருக்கான். இந்த பக்கம் போனான் அரோரா, அந்த பக்கம் போனான் பார்வதி, அப்படி போனான் வியானா அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கான். அவனெல்லாம் எவனுமே நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி ரியா தியாகராஜன் உள்ளர வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது அதை யாருமே பாயிண்ட் அவுட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. பார்வதி கூட அதை பற்றி பேசவே இல்லை, அரோராவும் அதை பற்றி பேசவே இல்லை, புரியுதுங்களா? ஆனாலும் இன்னைக்கு அரோரா பண்ண சம்பவம் தரமான சம்பவம் மக்களே, தரமான சம்பவம், லிட்ரலாக சரியான சம்பவம். கமருதீன், நீங்கள் ஆடுற ஆட்டம், நீங்கள் போடுற எஸ்டிமேட்டு, நீங்கள் எல்லா ப்ளே பாயாக இருந்து எல்லா பெண்களுக்கும் நான் டாட்டா காமிச்சிட்டேன், கேர்ள்ஸ் ஆல் கேர்ள்ஸ்க்கு நான் பாய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எப்படிப்பட்ட ஆளாக இருந்தீங்க, இப்போ நீங்கள் எப்படி ஆயிருக்கீங்க, என்னவா இருக்கீங்க அப்படிங்கிறதால நாங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டு தான் வந்து இருந்துகிட்ருக்கோம். ஸோ அதனால் திடீர்னு ஒரு நாளில் வந்து உத்தமர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா எங்களாலையும் ஏற்றுக்க முடியாது மக்களே, என்னால் ஏற்றுக்க முடியாது. இதில் பார்வதியை எக்ஸ்போஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்வதியை பற்றி பேசுகிறாப்புல இருந்தாலும், எப்படி பார்வதியை பற்றி பேசுகிறாப்புல. ஏன்னா அவங்க பெண் என்கிட்ட பேசும்போது பெண்மையாக உணர்ந்த தருணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க சார். ஆனால் அதுவே என்னை வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக மாறிடும். நான் பொறுமையாக இருக்கேன், நிதானமாக இருக்கேன், நான் இப்போ ஹாப்பனிங்காக ஆகணும், ஸோ அதனால் அந்த பெண்மை தன்மையெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாப்புல. இந்த பெண் தன்மையை நான் உணர்றேன் அப்படின்னா அது என்னவா இருக்கும் எனக்கு புரியல. எனக்கு புரியல. ஃபீலிங்ஸ்க்காக அப்படி சொல்கிறாங்களா, இல்லை ஃபிசிக்கல் ஃபீலிங்ஸ்க்காக அப்படி சொல்கிறாங்களா, என்ன கருமத்தை சொல்ல வராருன்னு எனக்கு வந்து புரியல. இதுக்கு பார்வதி எந்திரிச்சு ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க, அது தரமான ஒரு ரிப்ளை. இவர் என்னமோ பெரிய ஹீரோன்னு நினப்பு, நாங்கள்லாம் இவர் பின்னாடியே போய் சுற்றிட்டு இருக்கோம்னு நினப்பு. என்ன இவரை நாங்கள்லாம் பிடிச்சி இழுத்து அந்த வலையில் உட்கார வச்சு இழுத்து போட்டு நாங்கள் ஏதோ காதல் பண்ணுறோம் அப்படின்ற நினப்பு அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்கள் போட்டு பொழக்கிறாங்க. ஸோ கமருதீனுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ற மூமெண்ட்டு தான். ஓகேவா? ஏன்னா அம்புகள் அனைத்து பக்கமும் எரியப்படுது, எல்லா அம்புகளும் போய் நேராக கமருதீனோட நெஞ்சில் தான் குத்துது. ஒரு பக்கம் திவ்யா, ஏன்னா அவங்க தான் எந்திரிச்சு சொல்கிறாங்க கமருதீன் கொஞ்சம் மாறின மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு. அப்புறம் அரோரா சொன்ன உடனே அவங்க பாயிண்ட்டை மாற்றிட்டாங்க. ஐயோ கரெக்ட் இல்லை இவங்க சொல்கிற பாயிண்ட்டு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள பக்கச்சிக்கிட்டு இருந்தால பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்புகளை வீச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கமருதீனை நோக்கி எல்லாமே போய் பரவிட்டுருக்கு, பாய்ஞ்சிட்ருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் லிட்ரலாக நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், ஆமாம், இதுக்கு நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம இதை பற்றி நம்ம எதுவுமே பேச தேவையில்லை, இதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பார்வதியாக இருக்கட்டும் இல்லை கமருதீனாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்து அதோடு நிறுத்தியிருந்தாங்க அப்படின்னா இது கரெக்டாக இருந்திருக்கும். இதில் என்னமோ அசிங்க அசிங்கமாக வாயில் வந்துரும்னு சொல்கிறது, நீ ஒரு வில்லி கேவலமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறது, ரொமான்டிக்காக மட்டும்தான் பேச முடியும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட் டு the core இல்லையா? அப்போ அவனுடைய சுயநலத்துக்காக மட்டுமே யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி இல்லையா? சொல்லுங்கள் பார்க்கலாம் மக்களே. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.